திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை அலுவலக கூட்டரங்கில் திருவாரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டு தமிழ்நாடு அரசு திட்டங்களின் ஆய்வுக் கூட்டம் திட்ட அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டமானது மாலை 4 மணிக்கு தொடங்கி இரவு 10 மணி வரை பணி நேரம் நிறைவடைந்தும் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை பெண் அலுவலர்கள் உட்பட வெளியூர் செல்பவர்கள் என யாரும் செல்ல முடியாத சூழல் ஏற்பட்டது. இதன் தொடர்ச்சியாக திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் சங்கத்தின் சார்பில் பணிச்சுமையை குறைக்க கோரியும் ஆய்வுக் கூட்டத்தை அலுவலக நேரங்களில் முடிக்க கோரியும் மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு பணி நேரத்தை வரைமுறைப்படுத்த கோரியும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலக கூட்ட அரங்கில் இரவு நேரத்தில் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த உள்ளிருப்பு போராட்டத்தில் மாவட்ட தலைவர் வசந்தன், மாவட்ட செயலாளர் செந்தில் மற்றும் அனைத்து நிலை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
ஊரக வளர்ச்சித்துறையில் நாளுக்கு நாள் பணிச்சுமை அதிகரித்து வருகிறது. அதே போல ஆய்வுக் கூட்டங்கள் கணக்கற்ற வகையில் நடத்தப்பட்டு வருகிறது. காலையில் ஒயர்லெஸ் ஆய்வுக் கூட்டம், அதன் பின்னர் கூகுள் மீட் ஆய்வுக் கூட்டம், அதன் பின்னர் நேரடியாக ஆய்வுக் கூட்டம், அதன் பின்னர் மாலை 4 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வர சொல்லி ஆய்வுக் கூட்டம். இதில் பணி முன்னேற்றம் கம்மியாக உள்ளது, குறைவாக உள்ளது என சொல்லி ஒரு பட்டியலை தயார் செய்து அந்த பட்டியல் உள்ள கடைசியில் உள்ளவர்களுக்கு ஒரு சிவப்பு கலர் வண்ணத்தை அடித்து அந்த பணி மேற்பார்வையாளரை இரவு 7 மணிக்கு வந்து எனக்கு சந்திக்க வேண்டும் என சொல்லி நிர்பந்தம் செய்வது மன உளைச்சலை ஏற்படுத்தி வருகிறார்கள் தினசரி. இது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் நேற்றைய தினம் தெரிவித்தோம். ஆனால் திட்ட அலுவலர் இது சம்பந்தமாக எந்தவித கவனத்திலும் கொள்ளுவதில்லை. இன்றும் 10 மணி வரை ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி உள்ளார்கள். இந்த கடிகாரத்தை பார்த்துங்க, மணி 10ஆவது. இன்னுமே இங்கே உட்கார்ந்திருக்க பெண் ஊழியர்களும் ஆண்களும் இன்னுமா எந்த ஊருக்கு போகிறது? பஸ் இருக்குதா? முத்துப்பேட்டை போகிறதுக்கெல்லாம் பஸ்ஸு கிடையாது, திருத்துறைப்பூண்டி கிடையாது, வலங்கைமானுக்கு கிடையாது. அதனால தான் இங்கேயே தங்கி இருக்கிறோம். நாங்களும் இந்த திருவாரூர் மாவட்டத்தில் அக்கறை உள்ள நாங்கள் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டத்தை நடத்த இந்த மாவட்டத்தில் உள்ள உயர் அலுவலர்கள் அனைவரும் இங்கே வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். வரும் வரை இந்த காத்திருப்பு போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் சார்பாக இந்த விடிய விடிய ஆய்வு கூட்டம் நடத்த சொல்லி இந்த போராட்டம் வந்து தொடருது.
இது சம்பந்தமாக வந்து 3ஆம் தேதியிலேருந்து விடிய விடிய இந்த காத்திருப்பு போராட்டம் தொடருதுன்னு சொல்லி நாங்கள் ஏற்கனவே மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தகவல் தெரிவிச்சிருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து நேற்று ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து 5:45க்குள்ளே எல்லா ஆய்வுக் கூட்டத்தையும் முடிச்சுக்கிறதாக சொன்னாங்க. ஆனால் அதை மீறி இன்றைக்கி 10 மணி வரைக்கும் இந்த கூட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. பெண் ஊழியர்கள் வந்து வெளில போக முடியாத ஒரு சூழல் இருக்குது. நேற்றையே வந்து சில விஷயங்களில் திட்ட அலுவலர் வந்து ஜவுளிக்கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து காலைல 8 மணிக்கு வந்து நைட்டு 8 மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க. உங்களுக்கு வந்து அவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம், நீங்கள் வேலை செய்யலைங்கிற மாதிரி ஒரு தவறான தகவலை வந்து திட்ட அலுவலர் பண்ணாங்க. அதை வந்து சங்கத்தின் சார்பாக அவங்க வந்து கண்டிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து தொடர்ந்து ஓவர் சர்க்கிள் எதுவும் வேலை செய்யாதவங்க இந்த மாவட்டத்தினுடைய கள சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாற்போல வந்து வேலை செய்யறதுக்கு தான் நாங்கள் வந்து முயற்சி பண்ணுறோம். நாங்களும் படிச்சுட்டு தான் வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் சமூக அக்கறையோட மக்களுக்கு சேவை புரிகிறோம். வேண்டுமென்றே இவங்க ஏதோ வந்து இந்த அம்மா வந்து மாறுதலுக்காக உட்பட்டு தனக்கு மாறுதல் வேணுங்கிறதுக்காக ஊழியர்களை வந்து தொந்தரவு பண்ணுறாங்க. அதை உடனடியாக வந்து மாற்றிக்கணும். இப்போயும் நாங்கள் என்ன சொல்கிறோம், மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். இப்போ வந்து அவங்க வந்து உடனடியாக வந்து இந்த ஆய்வு கூட்டத்தை தொடரணும். தொடரலைன்னா வந்து அவங்க தொடர்ற வரைக்கும் இந்த போராட்டங்கிறது, இந்த காத்திருப்பு போராட்டங்கிறது விடிய விடிய காத்திருப்பு ஆய்வு கூட்டங்கிறது தொடருங்கிறது சொல்லிக்கிறாங்க.